வணக்கம் மக்களே, இது உங்கள் vengai tamil. முடிசூடா மன்னனான புருஸ்லியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிரான்சிகோவில் உள்ள சைனா டவுனில் இவர் பிறந்துள்ளார். இவர் பிறந்த ஆண்டு நேரம் குறித்து சீன சோசியம் என்ன சொல்லுதுன்னா, இவர் மிகவும் வலிமையானவர். அது மட்டுமல்லாமல் இவர் பிறந்த ஆண்டு நேரம் குறித்து டிராகனை குறிக்கிறது. இவர் உண்மையான பெயர் லீ ஜூன் போன் புருஷ். இதைத்தான் திரைப்படத்திற்காண்டி இவர் பெயரில் உள்ள பின்னாடி உள்ள புருஷையும் முன்னாடி உள்ள லீயையும் எடுத்து புருஸ்லி என அழைக்கப்பட்டுள்ளார். இவர் சிறு வயதிலேயே இவர் அப்பா மூலம் இவர் சினிமாவில் ஒரு சில படங்களில் நடி குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். இவர் பதினெட்டு வயதில் அமெரிக்காவுக்கு சென்று படித்துள்ளார். அதனால் இவரின் இயல்பு வாழ்க்கை சீனா மற்றும் அமெரிக்கா ஆகும். இவர் சிறு வயதிலேயே தற்காப்பு கலைக்கு மிகவும் ஆர்வம் காட்டி கற்று வந்து கொண்டிருக்கின்றார். அதன் விளைவாக இவர் தனித்துவமான கலையை உலகிற்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்று தேர்ந்தெடுத்த துறைதான் திரைப்படத்துறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று the Bigg Boss படத்தில் நடித்து தன் முத்திரையை பதித்துள்ளார். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பெஸ்ட் ஆஃப் ஏரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் game of death, way of dragon என படத்தில் நடித்துள்ளார். அதன் பின் இவர் பெயர் மிகவும் பேரின் புகழின் உச்சத்திற்கு போக ஆரம்பித்துள்ளது. அதன் பின் இவர் உலக அளவில் தற்காப்பு கலையில் முடிசூடா மன்னன் என பெயர் வாங்கினார். அமெரிக்கா மட்டுமல்லாமல் உலக அளவில் இவர் பெயர் புருஸ்லி என ஒலிக்கத் தொடங்கியது. இவர் ஹாங்காங் மற்றும் அமெரிக்காவிலும் குடியுரிமை பெற்றுள்ளார். இவர் சக்தியை வெல்லவே முடியாதாம். இவரின் திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லணும்னா, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இவருக்கு இரண்டு குழந்தைகளும் பிறந்துள்ளனர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அமெரிக்காவிலே தனது தற்காப்பு கலையை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்து அவர் அவரின் தற்காப்பு கலைக்கு ஜூன் போன் கும்பு என பெயர் வைத்துள்ளார். அது பிற்காலத்தில் புருஸ்லி கும்பு என அழைக்கப்பட்டது. இவருக்கு எந்த அளவுக்கு புகழ் வந்ததோ அதை விட அதிகமாக எதிரியும் உருவாகியுள்ளனர். இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் ஜூன் ஜூலை இருபது தேதியில் இவர் முப்பத்தி ரெண்டு வயதில் இவர் மரணமடைந்தார். இவர் இறந்ததற்கான காரணம் இன்றும் தெரியவில்லை. இன்றும் பல பேர் பல கருத்துக்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இவர் உண்மையான இறந்ததற்கு காரணம் இன்று வரை தெரியவே இல்லை. இவர் இன்று வரை உயிருடன் இருந்திருந்தால் ஜாக்கி சான், ஜெட்லி மற்றும் டோனிஜா என சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்கள் யாரும் வளர்ந்து வந்திருக்கவே முடியாது. ஆனால் அன்று என்று திரைக்கு போட்டியாளரே இல்லாத ஒரே ஒரு முடிசூடா மன்னன் என அழைக்கப்பட்ட புருஸ்லி மட்டும்தான். ஜாக்கி சான், ஜெட்லி இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு வாங்கிய பெயர் புகழ் அனைத்தையும் இவர் மிக குறுகிய காலத்தில் வாங்கிவிட்டார்.
ஓகே மக்களே, வீடியோ முடிச்சுக்கலாங்களா? அவ்வளோதான். இவர் அதுக்கப்புறம் இவர் பண்ண ஒரு சில சாகசங்கள் இன்னும் நிறையா இருக்கு. ஆனால் இவர் இப்போ வரை இருந்தார்னா நம்ம ஜாகி ஜான்னு பேசுகிற இடத்துல, ஏன் நம்ம ரஜினின்னு பேசுகிற இடத்துல உலகம் முழுவதும் இவர் எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போயிருப்பார்னு சொல்லி யோசிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு மார்ஷல் ஆர்ட் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், தற்காப்பு கலை மிகவும் பிடிக்கும்னு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே மக்களே.